Welcome to Sri Lakshmi channel. இப்போ நாம் எறா தொக்கு தான் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு கிலோ எறா வாங்கி வச்சுருக்கு. அதுக்கு தேவையான பொருட்களை தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இப்போ கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பையும் போட்டு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் பன்னெண்டு சின்ன வெங்காயத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கு. இந்த பொரிஞ்ச சோம்பில் மொதல் சாம்பார் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கணும். இப்போ ரெண்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கணும். அது ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் வதக்கணும். இது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பை போடணும். அரை ஸ்பூன் உப்பை போட்டுறணும். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்டுருக்கும். அப்போ கருவேப்பிலையை போட்டுறணும். பச்சை மிளகாயும் போட்டுறணும். நாலு பச்சை மிளகா இருக்குது, அதையும் போட்டுறணும். போட்டு நல்லா வதங்குற வரைக்கும், அது நல்லா அந்த மணம் வர வரைக்கும் அதை வதக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டிலே ரெடி பண்ணதான் இது. இதில் வந்து சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பூண்டு பல் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டேன். போட்டு நல்லா அதையும் வந்து அதனோட நீர்த்தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். இதில் வதக்கிறது தான் மெயினு. அப்போ தான் அது வந்து எறா வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த மசாலா சுவையாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூ ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூளும் போட்டுறேன். போட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ மிளகுத்தூள் ஒன்றரை ஸ்பூனும் கரம் மசாலா பொடி அரை ஸ்பூனும் போட்டுக்கிறேன்.
இப்போ தக்காளி வந்து மூணு நாலு தக்காளி அடித்து வச்சுருக்கேன். ஏன்னா கிரேவியாக வேணும் எங்களுக்கு, செமி கிரேவியாக வேணும்னு சொல்லிட்டு நாலு தக்காளி அடித்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு வதக்கணும். ரொம்ப நேரம் பொடியெல்லாம் வந்து நெருப்பில் இதில் ஸ்டவ்வில் இருக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு தான் அந்த பொடியில் போட்டுட்டு தக்காளியை போடணும். தக்காளி அடித்தது போடணும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும். இந்த மசால் வாடை போனதுக்கப்புறம் இப்போ நம்ம எறாவை சேர்த்துடணும். இப்போ எறாவை மூடி வச்சிடணும். மூடி வச்சு மீடியத்தில் வச்சிடணும்.
இப்போ இந்த எறா வந்து மசாலாவில் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சமயத்தில் எறா வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கணும்.
மிளகாத்தூள் மட்டும்தான் நான் சொன்னேன்.
எறா வந்து வேகிறதுக்கு டைம் கம்மியாக தான் ஆகும்.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வருது பாருங்கள். எறா தொக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டால் ஆஃப் பண்ணிடலாம்.
எறா கிரேவி செஞ்சுருக்கோம். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, மிளகுத்தூள் எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிறணும். நல்லா வதக்கிக்கிட்டு தக்காளியை அரைச்சி ஊற்றி கிரேவியாக வர்றதுக்காக அரைச்சி ஊற்றிருக்கணும். நல்லா நாலு தக்காளி நல்லா பழமாக இருக்கணும். அரைச்சி ஊற்றிட்டு திருப்பி இந்த மசாலாலாம் போட்டு மிளகுத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் ம எல்லாம் போட்டு அதில் வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அந்த மசால் வாடை எல்லாம் போகவும் எறாவை தூக்கி போடணும். எறாவை தூக்கி போட்டு நல்லா வ பிரட்டி விட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும். வேக விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இறக்கணும்.
Sri Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எறா கிரேவி ரெடி.